ஸோ டெய்லி சார்ட்ல பார்த்துட்டு இருக்கோம். பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும் டெய்லி சார்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்பின்னிங், இந்த இடத்துல ஒரு டோஜி ஸ்பின்னிங் டாப், இங்க ரிவர்ஸ் பண்ண ஒரு முயற்சி நடந்தது. ஆனா resistance லெவல் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்றதை நம்ம இங்க பாக்குறோம். resistance லெவல் அப்படின்றது எங்க இருக்கு? இதுக்கு ஸ்டடி பிரகாரம் பார்க்கும்போது எப்படி அங்க ஒரு டபுள் டாப் பார்த்தோமோ அந்த மாதிரியான ஒரு டபுள் டாப் மாதிரி தான் இந்த resistance zone 21,000 strongly resisted. இது resistance ஜோன். அப்போ இந்த இடத்துல இமீடியட் பாட்டம் ஜோன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எல்லை வருது. இமீடியட் பாட்டம் ஜோன்றது இந்த எல்லை. இது எவ்வளவு வருது? 20,550. இப்போ 20,550, 21,000 இதான் வந்து பிக் பிக்சர். இந்த எல்லையை விட்டு அது மேல போனா பலமான ஏற்றம், இதை உடைச்சு கீழே வந்தா மிக மிக பெரிய பலமான இறக்கம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ நம்ம பிக் பிக்சர் பாயிண்ட் ஆஃப் வியூல 20,500ஐயும் 21,000ஐயும் மனசுல வச்சுட்டு 1500 புள்ளி அப்படின்றதான் இப்போதைக்கு ட்ரேடிங் ஜோன். 1 2 3 4 5 6 7 8 9 10 10 நாளா இந்த 20,500ல இருந்து மேல இந்த 20,500 21,000 ஆக இந்த 500 புள்ளிகளுக்கு இடையே தான் இப்போ சுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த 20,500 support ஆகவும் 21,000 ரெசிஸ்டன்ஸாகவும் வச்சுக்கலாம். இது வந்து பொசிஷன் ட்ரேடருக்கு பிரேக் அவுட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ intraday அப்படின்றத டேட்டா வந்து பார்க்கும்போது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல இல்லையா, இது வந்து nifty மாதிரியே தான் எனக்கு இன்னும் அந்த டாப் கிட்ட வரைக்கும் போல, இதுவும் உடைச்சிருச்சு. இந்த இடம் support ஜோனை உடைக்க ஒரு முயற்சியில் நடக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸை நான் 20,700 எடுக்கிறேன், support ஜோனை 20,550 எடுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போதைக்கு பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங் பாயிண்ட் ஆஃப் வியூல futures பேங்க் nifty யை பொறுத்த வரைக்கும் support அப்படின்றது 20,550 எடுத்துக்கலாம், resistance 20,700 எடுத்துக்கலாம்.